ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 50வது தொடரை நாம் தொட்டுவிட்டோம் அப்படின்னு சொல்லலாம், பாபாவுடைய துணையோடு. அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மாயமங்கை முரட்டு குணம் படைத்த எருதாக மாறி பிறகு அந்த முதியவராக மாறி இப்படியாக விதவிதமாக மற்றவருக்கு தொந்தரவு கொடுத்து வந்தார் அப்படின்னு பார்த்து வந்தோம். நேற்றும் கூட ஆத்திமிக்கு அளவு கடந்த ஆச்சரியம் உண்டாகிவிட்டது. முதியவரே, என்னுடைய பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என ஆச்சரியத்தோடு கேட்டார் ஆத்தியம். திடீரென்று, தெரியும், உன் பெயர் மட்டுமல்ல, உன்னுடைய தாய் உன்னுடைய தந்தை யார் என்பது கூட எனக்கு தெரியும் அப்படின்று அந்த முதியவர் சொன்னார். அதோடு மட்டுமல்ல, நீ என்னை பின்தொடர்ந்து வந்து என்னுடைய செயல்களை கவனித்து வந்ததை நான் நன்கு அறிவேன். நீ காருண்ய மிக்கவன் அப்படின்ட்டு அதுவும் எனக்கு தெரியும். நீ கண்ணியம் வாய்ந்தவன், அதுவும் எனக்கு தெரியும். பிறர் வருந்த மனம் சகியாதவன் என்பதையும் அறிவேன். எனக்கு இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கிறது. ஆகவே கேட்க விரும்புவதை சீக்கிரமாக கேள் என்று துரிதப்படுத்தினார் அந்த முதியவர். பெரியவரே, தங்களுடைய அந்த லீலா, அந்த வினோதங்களை எல்லாம் ஆரம்பத்திலிருந்தே பார்க்காவிடினும் பார்த்த வரையிலே சரி, நான் அதிசயப்பட்டு கொண்டிருக்கின்றேன், மிகவும் வியந்து போயிருக்கிறேன். முதலில் ஒரு விசித்திர பாம்பாக உங்களை கண்டேன். மாடுகளையும் ஆடுகளையும் குதிரைகளையும் கொன்று போட்டு விட்டு பிறகு அந்த ஊர் தலைவனை தீண்டி சாகடித்தீர்கள். அதன் பிறகு சிங்க ரூபம் எடுத்து பலரை விரட்டி விரட்டி கொண்டிருக்கிறீர்கள். 16 வயது வாலிபனை கிழித்தெறிந்து விட்டு சென்றீர்கள். அதுக்கப்புறம் இளவயது நங்கையாக மாறி இணைப்பிரியாத இரு சகோதரர்களை ரத்த வெள்ளத்தில் மிதக்க விட்டு வேடிக்கை பார்த்தீர்கள். பிறகு முரட்டு எருதாக உருவெடுத்து ஒரு சிற்றூரியை சிதைத்து விட்டீர்கள். இத்தனையும் செய்துவிட்டு இப்பொழுது வயது முதிர்ந்த பெரியவராக உருமாறி இருக்கிறீர்களே, எதற்காக இவ்வாறெல்லாம் செய்து வருகிறீர்கள்? கருணை கூர்ந்து எனக்கு விளக்க வேண்டும் என்று வினயத்தோடு கேட்டார் ஆத்தியம். பெரியவர் மனமாறி அன்போடு பதில் கூறுவார் என்று எதிர்பார்த்தார் ஆத்தியம். ஆனால் அதற்கு மாறாக கடுமையாகவே பேசினார் அந்த கிழவர். நான் எதையாவது செய்துவிட்டு போகிறேன், உனக்கென்ன? உன் காரியத்தை பார்த்து செல். என்றாவது ஒரு நாள் ஏதோ ஒரு உருவிலே வந்து உன்னையும் கொல்லத்தான் போகிறேன் என்று எரிந்து விழுந்தார் அந்த முதியவர்.
காரணம் தெரிந்து கொள்ளாமல் கிழவரை விடக்கூடாது என்ற தீர்மானத்தில் அவரது இரு கரங்களை பிடித்து கொண்டு, என்னை இப்பொழுதே இங்கேயே கொன்று போட்டாலும் போடுங்கள், எதற்கு கலங்க மாட்டேன். உங்கள் மர்மத்தை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நான் போகவே மாட்டேன் என்று விடாப்பிடியாக பிடித்து கொண்டார் ஆத்திம் அந்த கிழவரை. வேறு வழியின்றி அந்த கிழவர் அந்தரங்கத்தை சொல்லலானார். ஆண்டவனால் ஏவப்பட்டுள்ள மரண தேவன் நான். ஆண்டவன் இப்படி செய்வாரா? அவருக்கு இதுதான் காரியமா? யோசித்து பாருங்கள், கதையில் வரப்பட்டிருக்கிறது. ஆண்டவனால் ஏவப்பட்டுள்ள நான் மரண தேவன். முதல் முறையாக நீ என்னை பார்த்தபொழுது கொடிய பாம்பாக இருந்தேன் அல்லவா? அந்த பிரதேசத்தில் உள்ள அவ்வளவு ஜீவராசிகளும் ஒரே நேரத்தில் விஷம் தீண்டி சாக வேண்டியது ஆண்டவனுடைய கட்டளை. ஆதலால் பாம்பு ரூபம் எடுத்து அவ்வளவு பேரையும் கொன்றேன். ராஜகுமாரனும் மந்திரி குமாரனும் கருணாக தீண்டி சாக வேண்டும் என்றிருந்ததால் அவர்களை அந்த ரூபம் எடுத்து கொன்றேன். சிங்க ரூபம் எடுத்து சின்னஞ்சிறு வாலிபரைகளை கிழித்து எறிந்தேன் என்றால் ஆண்டவனுடைய ஆணை அதுவாக இருந்தது. பாருங்கள், ஆண்டவன் இதே செய்கிறாரு. புது உலகத்தை உருவாவதற்காக, அந்த சொர்க்கத்தை உருவாவதற்காக, முக்தி ஜீவன் முக்தி உருவாவதற்காக சங்கமகத்தில் சிவபாபாவுடைய உண்மையான காரியமாக இருக்கிறது. வேற எதற்கு வரவில்லை. பிறகு இரு சகோதரர்களுடைய முடிவுக்கு ஒரு மங்கையாக மாறினேன். அந்த இருவரும் சேனையில் சேர்ந்து பொன்னும் பொருளும் சம்பாதித்து வீடு திரும்பும் போது ஒரு பெண் சம்பந்தமாக இவர்கள் மரணத்துக்குள்ளாக வேண்டி என்பது ஆண்டவன் விதித்த விதி. அதன்படியே நான் பருவ பெண்ணாக வடிவெடுத்தேன். அதன் பிறகு அந்த சிற்றூர் வாசிகளில் குறிப்பிட்ட சிலர் இறுதினால் சாக வேண்டியிருந்ததால் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் அந்த சிற்றூரை அடைந்து சாக வேண்டியவர்களை மட்டுமே கீழே தள்ளியும் சரி கொம்புகளால் இடித்தும் சாகடித்தேன். யார் யார் எந்த விதத்தில் சாக வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்தந்த விதத்தில் அவர்களுடைய விதியை கழிப்பதற்கு நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று கூறி முடித்தார் அந்த முதியவர். அதுவரை ஆச்சரியத்தோடு கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ஆத்திம் முதியவரை நோக்கி, என்னுடைய விதி எப்படி முடிய போகிறது சொல்ல முடியுமா என்ன பணிவுடன் கேட்டார் ஆத்திம் அந்த கிழவரிடம். உனக்கு நீண்ட ஆயுள் இருக்கிறது. உனக்கு ஜீவிய அந்த கால 200 வருடங்கள் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தில் காலிடறி கீழே விழுந்து விடுவாய். அப்பொழுது உன்னுடைய மூக்கிலிருந்து குருதி வெள்ளம் போல பாயும். ஆனாலும் அந்த நேரத்தில் நீ இறக்க மாட்டாய். குணமாகி கொஞ்ச காலம் வரை உயிரோடு இருப்பாய். பழையபடி ஏழை எளியவருக்கு தான தர்மம் செய்து கொண்டே தான் இருப்பாய் அப்படின்று அந்த கிழவர் சொன்னார் ஆத்திமிடம்.
பிறகு சிறிது காலத்திற்கு மறுபடியும் உன் மூக்கில் ரத்தம் கசியும், அதுதான் உன்னுடைய கடைசி காலம். அப்பொழுதுதான் நீ மரணம் அடைவாய். அது நாள் வரை உனக்கு எந்த விதமான குறையும் இருக்காது அப்படின்னு சொன்னார் அந்த கிழவர். அப்படி சொல்லி கொண்டு அந்த தயனமாகி விட்டார் முதியவர், அதாவது மாயமாகி விட்டார். பெரியவர் மறைந்ததும் சிறிது நேரம் திகைப்படைந்து போய் நின்றார் ஆத்திம். அதன் பிறகு தாம் எடுத்துக்கொண்ட கருமத்தை பற்றி நினைவு வரவே அங்கிருந்து அந்த செம்பாலைவனத்துக்கு பயணமானார். பாருங்க எவ்வளவு மாயை பாரு. இது போல பல நாட்களாக நடந்து சென்ற பிறகு ஒரு பரந்த பாலைவனத்தை அடைந்தார் ஆத்திம். அருந்துவதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாத அந்த பாலைவனம். அங்கொன்று இங்கொன்றுமாக உள்ள ஓரிரு மரங்களுடைய காட்டு பழங்கள் தான் அவருக்கு ஆகாரமாக உண்ண கிடைத்தது. அதுபோல பரந்த மணப்பரப்பில பல நாட்கள் நடந்து சென்று கடைசியாக ஒரு விசித்திர பிரதேசத்தை அடைந்தார் ஆத்திம். அந்த பிரதேசத்தினுடைய தரை முழுவதும் ஒரே கருப்பு நிறமா இருந்தது. உலகமே இருண்டு போய் விட்டதோ என்ற சந்தேகம் உண்டாயிற்று ஆத்திமுக்கு. சிறிது தூரம் அந்த கருப்பு நிற பாலைவனத்தை வழியாக சென்ற அவர் எதிரே கணக்கற்ற கருணாக பாம்புகள் கூட்டம் கூட்டமாக வருவதை கண்டார். கருணாக கூட்டம். அடுத்து சிறிது நேரத்தில் அந்த பாம்புகள் ஆத்திமை சுற்றிலும் வளைத்து கொண்டு விட்டது. எவ்வளவு பாருங்கள். அதை கண்ட ஆத்திம் திகைத்து பிரமித்து போனார். சட்டென பைசாச பாதுஷான அந்த மகையூர் பாதுஷா தமக்கு பரிசாக தந்த அந்த மாயாஜால தடியினுடைய நினைவு வரவே அந்த தடியை தரையில் போட்டு அதன் மீது அமர்ந்து கொண்டார். அன்றிரவு முழுவதும் அந்த கருணாக பாம்புகள் ஆத்திமின் நெருங்க முடியாமல் தூரத்திலிருந்தே சீறி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தார்கள். அந்த பாம்புகள் எல்லாம் கருணாக பாம்புகள். மறுநாள் விடிந்த பொழுது அந்த பாம்புகளை காணவில்லை, எப்படியோ மறைந்து விட்டன. பிறகு அங்கிருந்து புறப்பட்டு அந்த செம்பாலைவனத்தை தேடி சென்றார் ஆத்திம். அன்று பகல் முழுவதும் அலைந்து மாலை மறைகின்ற நேரத்தில் மற்றொரு விசித்திர பிரதேசத்தை அடைந்து விட்டார். அந்த நிலப்பரப்பு வெண்மையாக காணப்பட்டது. அதே போல அங்குள்ள ஜீவராசிகள் அத்தனையும் சுண்ணாம்பை போல அவ்வளவு வெளுவெளுப்பாக காட்சியளித்தது. அங்கே இரவு வந்தபொழுது எங்கிருந்தோ கிளம்பி வந்த வெள்ளை பாம்புகள் அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டது. முன்தினம் செய்தது போலவே அன்றிரவு மாயத்தடியை தரையிலே போட்டு அதன் மீது அமர்ந்து கொண்டார் திரும்பவும் ஆத்திம். அப்பொழுது அவர் சுற்றிலும் வளைத்து கொண்டிருந்த வெள்ளை நாகப்பாம்புகள் விஷத்தை அதை கக்கியும் இரைச்சலிட்டும் கூட அவைகளுடைய சக்தி அந்த மாயத்தடியின் முன்பாக பலனில்லாமல் போய்விட்டது. மறுநாள் விடிந்தது. அத்தனை பாம்புகளும் எங்கு போயிற்று என்பது தெரியாமல் எங்கோ மறைந்து விட்டன.
மீண்டும் தன்னுடைய பயணத்தை துவக்கினார் ஆத்திம். நாம் சொர்க்கத்திற்கு போவதற்காக எவ்வளவு தடைகள் வருகிறது, கொஞ்சம் திரும்பி பாருங்கள். எவ்வளோ பாம்புகள் வருகிறது, எல்லை கருணாகம், வெள்ளை பாம்புகள், இது போல நிறைய வருகிறது நமக்கு. அடுத்ததாக அவர் அடைந்த பிரதேசம் பச்சை நிற நிலப்பரப்பாக இருந்தது. அந்த நிலப்பரப்பை போலவே அங்கு வாழும் பட்சிகளும் சரி மிருகங்களும் சரி பச்சை பசேல் என்று காணப்பட்டது. அங்கும் பாம்பு கூட்டம் தான் நிறைந்து இருந்தது. அவ்வளவு பச்சை பாம்புகள். இரவு வர வர அவர் சுற்றிலும் பச்சை பாம்புகள் சூழ்ந்து கொண்டன. வழக்கம் போலவே அந்த மாயத்தடியை தரையில் போட்டு அதன் மேலே உட்கார்ந்து கொண்டு அந்த இரவை கழித்தார் ஆத்திம். இப்படியாக இரவெல்லாம் மாயத்தடியை போட்டு அதில் அமர்ந்திருப்பதும் பகல் நேரங்களில் பிரயாணத்தை தொடங்குவதுமாக அந்த பச்சை பிரதேசத்தை கடந்தார். பார்ப்போம், நாளைக்கு அந்த செம்பாலைவனத்துக்கு போகிறாரா, அந்த பாலைவனத்தில் என்ன செய்ய போகிறார் அப்படின்று நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 50வது தொடரை நாம் தொட்டுவிட்டோம் அப்படின்னு சொல்லலாம், பாபாவுடைய துணையோடு. அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மாயமங்கை முரட்டு குணம் படைத்த எருதாக மாறி பிறகு அந்த முதியவராக மாறி இப்படியாக விதவிதமாக மற்றவருக்கு தொந்தரவு கொடுத்து வந்தார் அப்படின்ட்டு பார்த்து வந்தோம். நேற்றும் கூட ஆத்திமிக்கு அளவு கடந்த ஆச்சரியம் உண்டாகிவிட்டது. முதியவரே, என்னுடைய பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என ஆச்சரியத்தோடு கேட்டார் ஆத்தியம்.